வணக்கம், good morning, welcome back to Rainman Studio, M A S Rainman. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம், அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட். நீங்கள் இந்திய வானிலை ஆராய்ச்சி மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய வானிலை அனுமானம் பத்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை அனுமானத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருந்த நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டி நிலவி கொண்டிருக்கிறது. இது மேலும் இன்று முதல் பார்த்திங்கன்னா வடகிழக்கு திசையில் நகர்ந்து மியான்மரை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக ஈர்க்கப்படக்கூடிய காற்று திசை காரணமாக மற்றும் காற்றின் திசை வேறுபாடுகள் மற்றும் காற்றின் குவிதல் காரணமாக மேற்கு கரையோர பகுதிகளில் பரவலாக இன்றும் மிதமானது முதல் கனமழை, வெப்பச்சலன மழையானது இருக்கும். ஆந்திரா வட ஆந்திர பகுதிகளிலும் சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த ஈரமிகு காற்று இழுக்கு முழுவதுமாக ஈர்க்கப்படுவதனால் தமிழகத்தில் சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழையும், பெரும்பாலான பகுதிகள் வட தமிழகத்தில் ஒரு வறண்ட வானிலையும் நிலவ காத்திருக்கிறது. ஸோ இன்று வெப்பநிலை பொறுத்தவரையிலும் அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வானிலை படிமங்கள் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகள், கடலோர வடல வடகடலோர ஆந்திர த தமிழக பகுதிகள், ஆந்திரா ராயலசீமா பகுதிகள் மற்றும் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் தூத்துக்குடி நெல்லையோடிய ஒட்டிய பகுதிகளில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி உயர்ந்து வெப்பநிலை பதிவாவதற்கு க வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். குறிப்பாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருத்தணி, வேலூர், குடியாத்தம் இந்த பகுதிகள் மற்றும் ஆந்திரா ஐ மீன் டெல்டாவின் ஏனைய பகுதிகள், ராயலசீமாவின் ஏனைய பகுதிகள், குஜராத், ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிராவின் பெரும்பாலான பகுதிகளிலையும் இயல்பை விட மூன்று டிகிரி கூடுதலாக வெப்ப பதிவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ பெரும்பாலும் வட தமிழகத்தில் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி வரையிலுமான வெப்பநிலை பதிவாவதற்கு வாய்ப்புகள். சில பகுதிகளில் உட்புற வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் முப்பத்தி எட்டு முதல் நாற்பது டிகிரி வரையிலும் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்று இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா டெல்டாவின் ஒரு சில பகுதிகளில், நாகை காரைக்கால் பகுதிகளில் சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது மிதமான மழை வாய்ப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தென் தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியின் உட்புற பகுதிகள், நாகர்கோவில், கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளில் மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் பதிவாகும். தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகலாம். மதுரை மேற்கு பகுதிகள் சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடும். கோவையின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு. வால்பாறை, நீலகிரி மாவட்டங்களில் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்பு. கேரளாவில் குறிப்பாக எர்ணாகுளம், திரிசூர் மாவட்டமாகட்டும், கோட்டயம், ஆலப்புழா, கொல்லம் மற்றும் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் பரவலாக பத்தனம்திட்டா, இடுக்கி ஆகிய பகுதிகளில் பரவலாக இடியுடன் கூடிய மிதமான மழை முதல் கனமழை இருக்கும். வடக்கு அந்த வடகேரள பகுதிகளில் குறிப்பாக காசர்கோடு, வயநாடு மற்றும் மலப்புரம், கண்ணூர், கோழிக்கோடு ஆகிய பகுதிகளில் சில பகுதிகளில் இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆந் கர்நாடகா பொறுத்தவரையிலையும் அசன், சிக்மகளூரு, உடுப்பி மற்றும் கொடகு மாவட்டத்தில் சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இதனால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பருவதனால காவிரி நீர்பிடிப்பு காவிரி நீரின் வர மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு சற்று உயர்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். அதே நேரத்தில் கர்நாடகாவின் உட்புற பகுதிகளிலையும் மிதமான முதல் கனமழை தொடரும். ஆந்திராவின் வட ஆந்திர பகுதிகள் ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், காக்கிநாடா, கோனசீமா, கிருஷ்ணா, குண்டூர், விஜயவாடா மற்றும் உட்புற பகுதிகள் கம்மம், அல்லூரி சீதாராமராஜு ஏரி, அதாவது ராஜமன்றி இந்த பகுதிகளெல்லாம் கூட மித பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்ற ஏனைய தமிழக உட்புற பகுதிகளில் வறண்ட வானிலை தொடர்ந்து நிலவுவதற்கே வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கான வாய்ப்பு. மாற்றங்கள் இருப்பின் நம்ம நவ்காஸ்ட் அலர்ட் பதிவு பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு படிப்பினை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு உண்மையான வானிலை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியை நாளை காலையில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த சுற்று மழை பதினெண்டு பதிமூன்றாம் தேதி வாக்கில் மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடங்க இருக்கிறது. அதை பற்றின விவரங்கள் நாளை வீடியோவில் இருக்கும். மீண்டும் க நாளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. Bye bye, see you, have a nice day.